Hi viewers, welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி 3 ஏக்கர் 40 சென்ட் தென்னந்தோப்புங்க. தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னா உங்களுக்கு பல்லடம் உடுமலை ரோடு பெரிய வெட்டிங்க. அதுலேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் உள்ள வரணுங்க. இன்னொரு வழி வந்து பல்லடம் தாராபுரம் ரோடு மேட்டுக்கடைங்க. அதுலேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் வரணுங்க. ரெண்டு மெயின் ரோடு சென்டரில் இருக்குதுங்க. இந்த தென்னந்தோப்பு தானுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. மரம் எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. இபி ஃப்ரீ சர்வீஸு, கிணறு, போரு, பிஏபி பாஸ்னு எல்லாமே இருக்குதுங்க. இது வந்து பஸ் ரூட்டு தானுங்க. இந்த பூமியை சுற்றியும் பார்த்தீங்கன்னா சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் தான் இந்த தென்னந்தோப்பு இருக்குதுங்க. மண் நல்லா செம்மண்ணுங்க. இந்த ரோட்டோரத்துலேயும் மட்டும் இளங்கன்று போட்டிருக்கிறாங்க. மீதி எல்லாமே காப்பு மரம் தானுங்க. ஸ்கொயராக வந்துடுதுங்க. ஊர் பக்கமாகவும் இருக்குதுங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் அதிக ஏரியா தென்னந்தோப்பு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. காயெல்லாம் பாருங்க, ஃபுல்லாக பிடிச்சிருக்குதுங்க. அருமையான தென்னந்தோப்புங்க. தண்ணி பிரச்சனை இல்லைங்க. மரத்துக்கு ரவுண்டெல்லாம் பாருங்க, ஃபுல்லாக நனைஞ்சிருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 48 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. மொத்த ஏரியா 3 ஏக்கர் 40 சென்ட்டுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிங்க, 944 260 5963ங்க. நன்றி, வணக்கம்.